Hello சார், வணக்கம் சார்.
madam சொல்லுங்க மேடம். வணக்கம் மேடம். வணக்கம்.
ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. அவங்களுக்கு காலு ரெண்டு காலும் போலியோ அட்டாக் ஆகி நடக்க முடியாது.
போலியோ அட்டாக் ஆயிடுச்சு. 5 மாதம் குழந்தைங்க.
ஓகே.
அவங்க அப்பா அம்மாவுக்கு 83, அம்மாவுக்கு அப்பாவுக்கு 89. அண்ணன் இருக்காங்க, ஒரு அக்கா இருக்காங்க. அப்பா அம்மா அண்ணன் வீட்டில் இருக்காங்க.
ஆ
இந்த பொண்ணுக்கு முடியாததுனால அவங்க அம்மாவோட தம்பிக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான்.
ஓகே. ஆ
இந்த பொண்ணு எங்கள்கிட்ட வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும், அண்ணன் வந்து ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருக்காரு, என்னை பார்க்க விடுறது இல்லைன்னு.
ம் ம்
அவங்கள்ட்ட பேசினப்ப தெரிய வந்தது, இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா அண்ணன் அண்ணி அக்கா மாமா பேர்ல கேஸ் கொடுத்துருக்கா, சொத்து பிரச்சனை.
சரி. ஆ ஓகே. ஆ
இப்போ ஒரு பெரிய வீட்டில் ஒரு போர்ஷன்ல இவங்க இருக்காங்க. அந்த போர்ஷனை வந்து இவங்க மேல செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே. ஆ சரி. ஆ
இப்போ என்னன்னா, அந்த டாக்குமெண்டோட காப்பி தான் இவங்கள்ட்ட இருக்கு, ஒரிஜினல் இவங்கள்ட்ட இல்லை,
ம் மேடம், இந்த பொண்ணுக்கு செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, வச்சுருக்காங்க.
எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னன்னா, இந்த செட்டில்மெண்ட் டீடோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் இவங்கள்ட்ட இல்லை.
சரி.
இவங்க என்ன பயப்படுறாங்க, செட்டில்மெண்ட்டை நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோம்னு அவங்க பயமுறுத்துறாங்களாம்.
ஆ சரி சரி சரி.
அப்போ நான் என்ன சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செட்டில்மெண்ட் பண்ணியாச்சுன்னா அதை மாற்றணும்னா யார் பேர்ல செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட
ஆ ம் போத் பார்ட்டிஸும் வரணும். ம் ரெண்டு பார்ட்டியும் இருக்கணும்.
அப்பதான் அதை மாற்ற முடியுமா, பண்ண முடியாதுன்னு சொல்ல.
மாற்ற முடியும்.
அதுதான் நீங்க கொஞ்சம் புரிய வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
ஆமாம்மா. ஆ கொடுங்க மேடம்.
பேசுங்க.
மேடம், அதாவது தான செட்டில்மெண்ட் வந்து மிந்தி வந்து தான செட்டில்மெண்ட் கொடுத்தவங்க கேன்சல் பண்ணலான்னு ஒரு சட்டம் இருந்தது.
ஆ சொல்லுங்கள் சார். ஆ ஆ
ம்
இப்போ பதிவுத்துறையும் சரி, சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டோட ரூலிங்ஸும் என்னன்னா, ஒன்ஸ் தானம் கொடுத்தா கிஃப்ட் கொடுத்தா ஆல்வேஸ் கிஃப்ட் தான்.
ம் சொல்லுங்கள்.
சரியா? அதை வந்து மாற்ற முடியாது. அதனால வந்து தான செட்டில்மெண்ட் இவங்க அப்பா இந்த பொண்ணுக்கு எழுதி கொடுத்ததை இனிமேல் மாற்ற முடியாது.
ஆ சொல்லுங்கள்.
அதனால எந்த வழக்கும் போடணும்னு அவசியம் இல்லை. இவங்களுக்கு பேர்ல தான் இருக்குது. அவங்க காலத்துக்கு பின்னால டாக்குமெண்ட் தான் ஒரிஜினல் டாக்குமெண்ட் அவங்க அப்பா அம்மா வசம் வச்சிருக்காங்க.
ஆ.
சரியா? இவர் ரெண்டாவது இவங்க வந்து ஒரு சூட்டு போடுறாங்க பாருங்க, அந்த அப்பா அம்மா தான செட்டில்மெண்ட் போட்டிருக்காங்க, இது வந்து எனக்கேன்னு சொல்லி போட்டாலும் அந்த சூட்டு செல்லாம போயிடும்.
ம்
ஏன்னா வந்து அவங்க அப்பாவோட செல்ஃப் அக்யூர்ட் ப்ராப்பர்ட்டி, அவங்க சுயமா சம்பாதிச்ச ப்ராப்பர்ட்டியை யார் யாருக்காலும் கொடுக்கலாம்.
ம் ம் ம்
கோயிலுக்கு கொடுக்கலாம், ஒரு குளத்துக்கு கொடுக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கலாம், யாருக்கும் கொடுக்கலாம். அதனால அப்பா அம்மா இவங்களுக்குன்னு எழுதி வச்சுட்டாங்க, இனிமேல் மாற்ற முடியாது. அப்படி மாத்தோம்னா ரெண்டு பார்ட்டியுமே வரணும்.
ம்.
அவங்க அப்பா அம்மா வரணும், இந்த பொண்ணு இருந்தாதான் அதை.